Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறேன்றதை தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு மாங்காய் தொக்கு. மாங்காய் வந்து இந்த ஒரு பெரிய மாங்காய் வாங்கி அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸ்லாம் செத்தி வச்சுருக்கேன். இதை மாதிரியும் செத்தலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கேரட் துருவுறதுலையும் துருவலாம், துருவியும் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும் இது. அதனால் நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்களா, கடுகும் வெந்தயமும் வெறும் வானால வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை பொடி பண்ணிக்க போகிறோம். உப்பு தேவையான அளவுக்கு, காரப்பொடி, மஞ்சப்பொடி, நல்லெண்ணெயில் தான் பண்ணணுன்றதுனால நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம இன்றைக்கி அரைச்சி விட்டு முருங்கைக்காய் போட்டு ஒரு அரைச்சி விட்டு சாம்பார் தான் பண்ண போகிறோம். பருப்பு போட்டு குழம்பு. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முருங்கைக்காய் வந்து 2 எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். சாம்பார் வெங்காயம் இருந்தால் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் 2 எடுத்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு கேரட், ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். ஒரு குழுக்கரண்டி பைத்தம்பருப்பு, ஒரு குழுக்கரண்டி துவரம்பருப்பு எடுத்து குக்கரில் வேக போட்டு அதையும் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி மிளகா ஒரு 6 எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் மிளகு. இதெல்லாம் நம்ம வறுத்து தேங்காய் வச்சு அரைச்சி கொட்டி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இப்போது ஒன்று ஒன்றா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் வந்து மாங்காய் தொக்குக்கு போட்டோம்னா அது நல்லா வதங்கின்னு இருக்கும். அதனால் இது இப்போ ஒரு வானாவை அடுப்பில் போட்டுருக்கேன். அது காஞ்சிடுது. இப்போ நம்ம அதில் எண்ணெய் குத்திக்கலாம். மாங்காயை போட்டுட்டு நம்ம போய் அந்த பொடியை பண்ணின்னு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இது கடுகையும் வெந்தயத்தையும். இப்போ இந்த மாங்காய் தொக்குக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை குத்திக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா ஒரு பெரிய குழுக்கரண்டி, ஒரு 100 எண்ணெய்ன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு எண்ணெய் குத்தணும். அப்போ தான் இந்த மாங்காய் தொக்கு நல்லா இருக்கும். 100 எண்ணெய்க்கு குத்தின்ட்டேன். இது எண்ணெய் காயட்டும். நான் இப்போது கடுகையும் வெந்தயத்தையும் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த பாருங்க, இந்த இதுக்கு தேவையானது மட்டும்தான் வறுத்து பொடி பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். கசக்கும்னு நினைக்காதீங்க, கசக்கவே கசக்காது. ஊறுகாவும் கெட்டு போகாது. தொக்கும் ஒரு 10 நாளைக்கு வச்சுக்கலாம். அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போது வானால எண்ணெய் வச்சோமா, அது நல்லா காஞ்சிடுது. இப்போது அதில் நம்ம தேவையான அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா கடுகு நிறையா இருந்தால் தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். நம்ம கடுகு பொடியும் போடுறோம், இருந்தாலும் கடுகும் நல்லா போட்டுக்கணும். அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போ இதில் தேவையான அளவுக்கு பெருங்காயத்தை போட்டுக்கலாம். பெருங்காயமும் கொஞ்சம் நிறையா தான் போடணும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுலேயே நம்ம மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு 2 குட்டி ஸ்பூனால் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கருகிறதுக்குள்ளே நம்ம இது பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை போட்டுக்கலாம்.
இப்போது இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு போடுறேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதுலேயே நம்ம காரப்பொடியும் ஒரு இந்த மாங்காய் இருக்கிறதுக்கு ஒரு 50 காரப்பொடி போடணும். 50 கிராம் காரப்பொடி போட்டுக்கலாம். போட்டு இதை இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு இதை நல்லா அப்படியே வேக விடலாம். பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. இப்போவே மவுத் வாட்டரிங் டெம்டிங்காக இருக்குது. இதை நம்ம அப்படியே வதங்கட்டும். நல்லா கூழாக ஆகணும். நல்லா தொகையல் மாதிரி கூழாக ஆகணும். ஆனதுக்கப்புறமா நம்ம அந்த பொடியை போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். நல்லா கலந்து விட்டுட்டோம். நம்ம உப்பு, காரம், மஞ்சப்பொடி எல்லாமே கலந்துருது. இது அப்படியே நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு வானால எண்ணெய் குத்தி வச்சுருந்தேன். எண்ணெயும் காஞ்சிருது. இப்போது நம்ம முருங்கைக்காய் அரைச்சி விட்ட சாம்பாருக்கு இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். நான் இந்த சாம்பாருக்கு திட்டமாக மட்டும்தான் வறுத்துக்கிறேன். நிறையா வறுத்துலாம் வச்சுக்க போகிறதில்ல. ஃப்ரெஷ்ஷாக வறுத்து போட்டோம்னா அது தனி வாசனையாக இருக்கும். அதனால் இப்போ இதை நான் வறுத்துக்கிறேன். வறுத்துன்ட்டு இது ஆறினதுக்கப்புறம் இது கூட தேங்காய் வச்சு அரைச்சிக்கலாம். இதை மாற்றின்ட்டு வறுபட்டதும் ஒரு பாத்திரத்தில் மாற்றின்ட்டு இந்த வானாலேயே நம்ம குழம்பும் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணுறதுன்றதை அதையும் பார்க்கலாம். இப்போ இது வறுபடட்டும். இது இப்போது நல்லா வறுபட்டுடுத்து. இதை எடுத்து இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த வானாலேயே குழம்பு பண்ணிக்கலாம். இது ஆறினோடனேவும் அரைச்சிக்கலாம். இப்போ இதை பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ இதை நம்ம பிளேட்டில் மாற்றின்ட்டோம். இது நல்லா ஆறட்டும். நம்ம இப்போது குழம்பு பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதே வானாவே அடுப்பில் போட்டுருக்கேன். அதில் நம்ம இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்திக்கலாம் குழம்பு திரம்பாடுறதுக்கு. திரம்பாரி அதுலேயே காயை வதக்கி அப்படியே பண்ணிவிடுவேன் நான். லாஸ்ட்டில் திரம்பாரி கூட்டுக்கெலாம் தான் கொட்டுவேன். இப்போ குழம்புக்கெல்லாம் முதல்லையே திரம்பாரி பண்ணிவிடுவேன். இப்போது இந்த எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் 3 வரமிளகா போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெந்தயம் கொஞ்சம் வறுத்து அரைச்சாலும் நம்ம திரம்பாரும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் பெருங்காயம் ஒரு ஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு நல்லா வறுத்துன்ட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். அதில் கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போ அதில் பச்சை மிளகா, வெங்காயம், கேரட், முருங்கைக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். சேர்த்துன்ட்டு இது நல்லா வதங்கட்டும். நான் இதுக்கு தக்காளி போடல, தக்காளி வேணும்னா போட்டுக்கலாம். ஒன்று தக்காளி இல்லை போடல. இப்போது இதில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கிட்டேன். கல் உப்பு போட்டு இது நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளி ஜலம் விட்டுக்கலாம். இதில் புளி ஜலத்துலேயே இந்த முருங்கைக்காய் வெந்துடும். வேகுமா தனியாக வேக வச்சு போடணுமான்னெல்லாம் இல்லை, இந்த புளி ஜலத்துலேயே இது நல்லா வெந்துடும். இது இப்போ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் புளி ஜலம் சேர்க்கும்போது பார்க்கலாம். இது ஒரு கலர் கலரி விட்டுட்டு அதுக்குள்ளே நம்மளோட மாங்காய் தொக்கு என்னாச்சுன்னு பார்க்கலாம். இதை ஒரு தடவை இப்படி கலரி விடலாம். அல்வா மாதிரி ஆயின்ருக்கு, பார்க்கலாம். இது வதங்கட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட மாங்காய் தொக்கை நல்லா இந்த மாதிரி குத்தி குத்தி நல்லா ஸ்மாஷ் பண்ணி நல்லா வதங்கின்னு இருக்கு. இதை பாருங்க, நம்ம குத்தின எண்ணெய் எவ்வளோவும் கக்கிண்டு வருது. இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பொடியை போடும்போது பார்க்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் குழம்பு என்னாச்சுன்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெங்காயம் கேரட்லாம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி ஜலத்தை விட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுன்னு விட்டாதான் இந்த மாதிரி இருக்காது. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி ஜலத்தை சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே இதை ஆறி எடுத்து மிக்சியில் போய் அரைச்சின்னு வந்துடலாம். இதில் வேகட்டும். இந்த புளி ஜலத்தில் இந்த முருங்கைக்காய் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த வறுத்து வச்சுருந்தோம்ல குழம்புக்கு, அதை போய் அரைச்சின்னு வரலாம். இதில் இன்னும் கொஞ்சம் புளியை நான் கரைச்சி குத்த வேண்டியிருக்கு, அதையும் குத்திடுறேன். பார்த்தீங்களா, இது நல்லா இப்போது நல்லா வெந்துடுத்து. இப்போ நம்ம இதுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடியை மிக்சி ஜாரோடு அப்படியே எல்லாத்தையும் போட்டுடலாம். இதுக்கு பண்ணி திட்டமாக தான் வச்சுருந்தேன், அதை அப்படியே நான் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை ஒரு கலரு கலரிடுவோம். இப்போ இவ்வளோ எண்ணெய் மிதக்கிறது இல்லை, இது போட்டோடனே கொஞ்சம் எண்ணெய் இழுத்துக்கும், அந்த பொடியெலாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் தொக்குக்கெல்லாம் எண்ணெய் மிதக்க இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ப்ரிசர்வேட்டிவாக தான் இந்த கடுகும் பொடியும் வெந்தய பொடியும் போடுறோம். இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, குக்கரில் நான் துவரம்பருப்பும் பைத்தம்பருப்பும் வேக வச்சு சாம்பாருக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன் குழம்புக்கு. இது நல்லா மசிச்சு அந்த குழம்புல குத்தலாம். அதுக்கு வெந்துன்னு இருக்கு முருங்கைக்காய் வேகட்டும் புளி ஜலத்தில். நான் இன்றைக்கி அடுத்தது கேரட் வந்து பச்சை மிளகா போட்டு தேங்காய் போட்டு கரமது தான் பண்ண போகிறேன். அதான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது பண்ணிவிட்டு பார்க்கலாம். அடுத்தது இது பாருங்கள், நம்மளோட மாங்காய் தொக்கு எப்படி அல்வா மாதிரி ரெடி ஆகிடுது பார்த்தீங்களா? சூப்பராக நம்ம செதில் செதிலாக போட்டது எப்படி அல்வா மாதிரி நல்லா குழவா தளிகை ஆகிடுது. இப்போது இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதுலேயே இந்த அடுப்புலேயே நம்ம கேரட் கரமது பண்ணிக்கலாம். இது சுருளை வந்துடுது பாருங்க, வானால ஒட்டாத சுருளை வந்துடுது. அவ்வளோதான் பதம். இப்போது நம்ம இதை இறக்கி வச்சுட்டு இதுலேயே கேரட் கரமது பண்ணிக்கலாம். இப்போது நான் இதையும் இந்த பாருங்கள் குழம்புக்கும் அரைச்சி வச்சுட்டேன். பருப்பும் ரெடியாக இருக்குது, குழம்பும் இந்த பக்கம் கொதிச்சுன்னு இருக்குது. முருங்கைக்காய் வெந்த உடனே நம்ம இதெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டா நம்மளோட சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போது இதை நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு இதுலேயே நம்ம கேரட் கரமது பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, நம்மளோட குழம்பு புளி குத்தி நல்லா கொதிச்செடுத்து இப்போ நம்ம இதில் பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா, முருங்கைக்காய் நல்லா வெந்துடுத்து. இது வந்து சாதத்துக்கு மட்டும் கலந்துன்னு சாப்பிடாம நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் கூட டிஃபன் சாம்பார் மாதிரி மைல்டாக இருக்கும். சூப்பராக இதுக்கும் தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு கூட தொட்டுக்கலாம், நல்லா இருக்கும் இந்த இது. இப்போ நம்ம அரைச்சி கொட்டினதை இதில் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த விழுதை இதில் சேர்த்துட்டோம்னா இதுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கறது, வாசனை கொடுக்கறது எல்லாமே இந்த தனியாக நம்ம அரைச்சி குத்திருக்கோம் இல்லையா, அரைச்சி கொட்டின சாம்பார் பார்த்திங்களா, இதுதான். இப்போ நான் மிக்சி ஜார் அலம்பி கொஞ்சம் ஜலம் குத்திக்கிறேன். குத்தின்ட்டு இது கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். பருப்பு குத்தினதுனால கொதி வந்தோடனே நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான நம்மளோட முருங்கைக்காய் அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. இது இப்போது கொதிக்கட்டும் பார்க்கலாம். நம்மளோட அரைச்சி கொட்டினதை போட்டு பருப்பு போட்டு நல்லா கொதிச்செடுத்து குழம்பு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இதில் நம்ம கார்னிஷிங்க்கு கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவினோன்னா செம சூப்பராக இருக்கும். கலரி விடணும், அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கும். அவ்வளோதான் நம்மளோட குழம்பு. இப்போது நம்ம பாத்திரத்தில் மாற்றின்ட்டு பார்க்கலாம். அவ்வளோதான் நம்மளோட முருங்கைக்காய் அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆகிடுது. இப்போது இது மேலே இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவிக்கிறேன். அவ்வளோதான் நம்மளோட சாம்பாரை பாத்திரத்தில் மாற்றிண்டாச்சு. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து அரைச்சி பண்ணதில்லை, மாங்காய் தொக்கு இந்த டேஸ்ட்டில் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணதில்லைன்னா பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.